அவங்க வர்றதா இருந்தால் அவர்கள் தேதி முன்கூட்டி சொன்னாங்கன்னா அவர்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி வைக்கிறதுக்கான தயாராக இருக்கிறோன்னு எனக்கு தலைவர் சொல்லியிருக்கிறார் வந்து பார்த்தா தானே தெரியும் கமலாலயம் இன்றைக்கு கட்சி பாரதிய ஜனதா கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்து இருக்கிறது காஞ்சி மகா பெரியவர் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் அவங்க வெளியில் டூரில் போயிருந்தாங்க அவங்க இப்போ வந்து இங்கே கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ஆகுது தேர்தல் பணியில் இருந்ததுனால அவங்கள உடனடியாக வர முடியல இப்போ இன்றைக்கு வந்து காஞ்சி மகா பெரியவர்கிட்ட அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு உலக நன்மைக்காகவும் மக்களினுடைய நன்மைக்காகவும் இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி நானூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவது உறுதி செய்யப்பட்ட ஒன்று மூன்றாவது முறையாக மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராவதும் உறுதி செய்யப்பட்ட ஒன்று அக்காகவும் வேண்டிக்கொண்டு வந்திருக்கிறோம் ஏன்னா அப்போ எலெக்ஷன் கமிஷன் ஒரு இண்டிபெண்ட் அமைப்பு எலெக்ஷன் கமிஷன் ஒரு நேர்மையான தேர்தலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் எலெக்ஷன் கமிஷன்ல பல தேர்தல்களில் இப்போ எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு பாரா இருந்தால் திமுக எப்படி இங்கே ஆட்சிக்கு வந்திருக்க முடியும் காங்கிரஸ் எப்படி கர்நாடகாவில் ஆட்சிக்கு வந்திருக்க முடியும் ஒரு தவறான தகவல்களை அரசியல்வாதிகள் சொல்லக்கூடாது எலெக்ஷன் கமிஷன் அவர்களுடைய வேலையை நேர்மையாக செய்து கொண்டிருக்கிறார்கள் பாஜக அவ்வளவு முற்றுகை பாஜகவினர் பத்து பேராவது அங்கே இருப்பாரான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி செல்வக்கு மதியம் சொல்லியிருக்காரு அதுக்கு நேற்று எங்கள் தலைவர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு அவங்க வர்றதா இருந்தால் அவர்கள் தேதி முன்கூட்டி சொன்னாங்கன்னா அவர்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி வைக்கிறதுக்கான தயாராக இருக்கிறோம் எங்கள் தலைவர் சொல்லியிருக்கிறார் அவங்க வர்ற தேதியை முன்கூட்டி சொன்னால் நல்லா இருக்கும்

ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறப்போகிறது யாரும் எதிர்பார்க்காத ஒரு வெற்றி ஒரு வரலாறு இந்த தேர்தல் ஒரு வரலாற்றை பதிக்கப் போகின்ற தேர்தலாக இருக்க போகிறது 何で தோண்டுமா